சினிமா அமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தலைப்பாளர் பாலாஜி பிரபூஷன் கூட வணக்கம் சார் வணக்கம் விஜய் சேதுபதிக்கும் படப்பிடிப்பில் பல பேருக்கு பிரச்சனையாச்சுலாம் சொன்னாங்க என்ன பிரச்சனையாச்சு அது மட்டும் இல்லாமல் இதில் நடுவில் நித்யா மேனனுக்கும் இழுத்து விட்டு வச்சுருக்காங்க அவங்களுக்கும் நிறைய ப்ராப்ளம்லாம் வந்தது நிறைய இடங்களில் ஆட்டிடியூட்லாம் காட்டுறாங்க நித்யா மேனன் இந்த படப்பிடிப்புன்னு இல்லை பல படப்பிடிப்பில் இந்த மாதிரி ஆட்டிடியூடெலாம் காட்டுறாங்கன்ற உண்மைதானா விஜய் சேதுபதிக்கும் டைரக்டர் பாண்டியராஜ் அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா பாண்டியராஜோட முதல் படம் பசங்க அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சசிகுமார் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு கம்பெனி ப்ரொடக்ஷன் சார்பாக அந்த படத்தோட கேமராமேன் வந்து பிரேம் நைன்டி சிக்ஸ் டேரக்டர் பிரேம் இருக்கார்ல அவர் தான் அந்த படத்தோட கேமராமேன்னு ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பசங்க சார்ந்த கதை ஒரு ஒரு ஸ்கூலு பசங்க அப்போ ஒரு அப்பா அம்மா அந்த மாதிரியான ஒரு கதை அதில் வந்து ஒரு லவ் கப்புல்ஸ் வேணும் ஒரு ஒரு ஜாலியான ஒரு கிராமத்தில் வந்து லவ் பண்ணுற ஒரு கப்புல்ஸ் கேரக்டர் அதாவது இளம் காதல் ஜோடிகள் அந்த மாதிரியான ஒரு ஒரு ஜோடி வேணும் அந்த ஜோடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எங்கான ஒரு ஹீரோ வேணும் அப்படின்னு தேடிகிட்டு இருக்காங்க அந்த ஹீரோ தேடும்போது பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ் பிரேம் வந்து விஜய் சேதுபதியை வந்து கூட்டிகிட்டு போய் பசங்க பாண்டியராஜன் டைரக்டர்கிட்ட அறிமுகப்படுத்துறாரு சார் இவர் பேர் விஜய் சேதுபதி இவர் வந்து நடிக்க முயற்சி பண்ணிட்டுருக்காரு சின்ன சின்ன வேடங்களில் வந்து நிறைய படங்கள்ல தொடர்ந்து இருக்காரு ஸோ இவர் வந்து ரொம்ப நல்லா நடிப்பார் இவர் வந்து நம்ம இந்த படத்துக்கு அந்த கேரக்டருக்கே சார் அந்த இளம் காதல் ஜோடி அந்த கேரக்டரில் போடலாமா அப்படின்னு சொல்லி சிபார்ஸ் பண்றாரு அப்போ பாண்டியராஜ் பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி பாக்குறாரு விஜய் சேதுபதி பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரஃபா கொஞ்சம் டஃப்பாக வேறு மாதிரி இருக்கும் ரொம்ப லவ் சப்ஜெக்ட்டுக்கு ஒத்து வருவாரா அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகங்கள்லாம் இருக்குது பாண்டியராஜுக்கு அப்போ வந்து விஜய் சேதுபதி சின்னதாக ஒரு ஆடிஷன்லாம் கூட பண்ணி பார்க்குறாரு பாண்டியராஜன் பார்த்துட்டு இல்லை சார் இந்த கேரக்டருக்கு இவர் செட் ஆக மாட்டார் அப்படின்னு சொல்லிடுறாரு இது வந்து விஜய் சேதுபதி கொஞ்சம் மன வருத்தம் சி விஜய் சேதுபதி எப்படியாவது வந்து இப்போ ஏதாவது ஒரு படத்தில் ஹீரோவாக செகண்ட் ஹீரோவாக ஏதோ நான் அறிமுகமாகி இப்போ அடுத்தடுத்த உச்சம் அடுத்தடுத்த உயரத்துக்கு போகணும்னு கடுமையாக இருந்த காலம் அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா விஜய் விஜய் சேதுபதி வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டாலாம் நடிச்சிருக்காரு ஒரு புதுப்பேல புதுப்பேல ஜூனியர் ஆர்ட்டிஸ்ட்டா நடிச்சிருக்காரு கூட்டத்தோட கூட்டமா பாத்தீங்கன்னா நிறைய மடங்கள்ல வந்துருக்காரு நடுவில் விஜய் சேபதி சேதுபதி சொல்லணும்னா இதெல்லாம் நடிச்சுட்டு நடுவுல பாத்தீங்கன்னா குடும்ப கஷ்டம்னால வந்து துபாயில போய் சில வருடங்கள் வேலை பார்த்திருக்காரு அங்கேயும் பாத்தீங்கன்னா கடுமையான வேலை அதுக்கப்புறம் அங்க வேலை பார்க்கும்போது கூட பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு வந்து எப்படியாவது வந்து நம்ம சினிமாவில வந்துடணும் சினிமாவில் பெரிய ஹீரோ ஆயிரம் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்ததுனால விஜய் சேதுபதி இந்த வேலையை விட்டுட்டு மறுபடியும் வந்து சினிமாவில் ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாரு ஸோ ட்ரை பண்ண ஆரம்பிக்கிற காலத்தில் தான் இந்த இந்த பசங்க வாய்ப்பு அவருக்கு வருது பாண்டியராஜன் வந்து இது வந்து செட் ஆகாது விஜய் சேதுபதிக்குன்னு சொன்னோன்னே விஜய் சேதுபதிக்கு அந்த நேரத்தில் கொஞ்சம் மன வருத்தம் பாண்டியராஜன் மேலே கொஞ்சம் மன வருத்தம் அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பாண்டியராஜனுக்கும் விஜய் சேதுபதிக்கும் ரெண்டு பேருமே வந்து சில விஷயங்களை வந்து வெளிப்படையாக பேச மறுக்கிறாங்க அதாவது பாண்டியராஜனும் பார்த்தீங்கன்னா ஒரு விஜய் சேதுபதியோட என்ன பிரச்சனை என்னதான் காரணம் அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக சொல்லலை விஜய் சேதுபதியுமே பார்த்திங்கன்னா பாண்டியராஜனோட அவருக்கு என்ன பிரச்சனைங்கிறது அவரும் வெளிப்படையாக சொல்லலை ஆனால் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மனக்கசப்பு ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு முக்கியமாக அந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லணும் அது என்ன அப்படின்னா பசங்க படத்தில் வந்து அதுக்கப்புறம் விமல் வந்து அந்த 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 காதல் ஜோடி செகண்ட் ஹீரோவாக நடிச்சிருப்பார் விமலை வந்து விஜய் சேதுபதி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார் கூத்துப்பட்டுறையில் வந்து விமல் வந்து விஜய் சேதுபதிக்கு பழக்கம் ஸோ விமல் நல்லா நடிப்பார் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி தான் போய் வந்து பாண்டியராஜுக்கு இன்ட்ரொடியூஸ் பண்ணார் அப்போ பாண்டியராஜ் சொல்றாரு சார் எனக்கு நீங்கள் இந்த வாய்ப்பு கொடுக்கலீனானு பரவாயில்ல என்னோட நண்பன் என்னோட நண்பனுக்கு நீங்கள் இந்த வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்றாரு விமலை வச்சு ஆடிஷன்லாம் பண்ணி பார்க்கறாரு பாண்டிராஜ் பாண்டிராஜ் பண்ணி பார்த்த உடனே விமல நல்லா இருப்பார் இந்த கதைக்கு ஏதாவது ஒரு கிராமத்தில் நடக்கிற ஒரு ஒரு ஜோடி மாதிரி அது எதார்த்தமாக இருப்பார் அந்த கேரக்டர் சொல்லி விமலை வந்து அந்த படத்தில் செகண்ட் ஹீரோவை போட்டு அந்த படத்தை எடுக்கிறாங்க அந்த படம் ரிலீஸ் ஆகி விமலுக்கு வந்து ஒரு பெரிய பேரை கொடுத்துச்சு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இந்த சம்பவத்தில் பாண்டியராஜனும் விஜய் சேதுபதியும் மீட் பண்றாங்க இல்லையா இந்த இடத்துல வந்து ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அது ரெண்டு பேருமே வெளிப்படையாக சொல்லலை ஆனா ரெண்டு பேரும் மனசுக்குள்ள என்னன்னா இனிமே வந்து விஜய் சேதுபதி நினைக்கிறாரு இனிமே வந்து எந்த காலத்திலுமே வந்து நம்ம பெரிய ஹீரோ ஆனாலும் எந்த காலத்திலையுமே வந்து பாண்டியராஜ் அவரோட வந்து சேர்ந்து நம்ம படமே பண்ணக்கூடாது முகத்திலே முடிக்கூடாது அது எப்படி சொல்றாருன்னா இந்தால் முகத்திலே முடிக்கக்கூடாது அப்படின்னு வைராக்கியமா இருந்திருக்காரு விஜய் சேது பல வருடங்களை அதே மாதிரி பாண்டியராஜுமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாய்ப்புல வந்து இவரை வந்து இயற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நம்மளுமே இவர் வந்து பணம் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஜென்ம விரோதிகள் மாதிரி வந்து ஒருத்தருக்கு ஒரு எளியும் புளியுமா வந்து டிராவல் பண்ணியிருக்காங்க ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் விஜய் சேதுபதி வந்து அறிமுகமாகி அடுத்தடுத்த உயரத்தை வரார் பிசா அது இது அதாவது நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணா பெரிய பெரிய படங்கள் நல்ல நல்ல படங்கள் எல்லாம் நடிக்க ஆரம்பிச்சு பேரும் புகழோடு விஜய் சேதுபதி வந்துடுறாரு அப்போ வந்து பாண்டியராஜனுக்கு ஒரு வாய்ப்பு வருது அந்த வாய்ப்பு அந்த ப்ரொடியூசர் கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா சார் நீங்க இந்த படம் டைரக்ட் பண்ணுங்க இந்த படத்தை வந்து விஜய் சேதுபதி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க சொல்ற இந்த கதைக்கு விஜய் சேதுபதியை போடலாமா அப்படின்னு கேட்கும்போது பாண்டியராஜன் வந்து இல்ல சார் விஜய் சேதுபதியாக இருந்தால் நான் டேரெக்டே பண்ணல அப்படிங்கிற மாதிரி மறுக்கிறாரு அப்போ அந்த தயாரிப்பாளர் பார்த்திங்கன்னா என்ன சார் ஏன் இவ்வளோ கோமா பேசுறீங்க என்ன பிரச்சனை சினிமாவில் வந்து நிரந்தர எதிரியும் கிடையாது நிரந்தர நண்பனும் கிடையாது நீங்க போய் விஜய் சேதுபதி பாருங்க கதை சொல்றேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னா பாண்டியராஜன் என்ன பண்றாரு சரி கன்வீன்ஸ் ஆகி பார்ப்போம் பழைய பகையெல்லாம் மறந்துட்டு நம்ம விஜய் சேதுபதி பார்ப்போம்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி நேர போய் பார்த்து சார் இந்த மாதிரி ஒரு கதை இருக்கு ஒரு படத்துக்கு வந்து நான் ஆயிருக்கேன் உங்களும் வந்து ஹீரோவை போட்டு பண்ணலான்னு நான் ஆசைப்படுறேன் கதை கேட்குறீங்களா அப்படின்னும் போது விஜய் சேதுபதி என்ன அதிகமாக சொல்லியிருக்காரு ஐயோ உங்ககிட்டேலாம் நான் கதையெல்லாம் கேட்க மாட்டேன்ப்பா உன்னோட டைரக்ஷனில் நான் எந்த காலத்துலேயும் நடிக்க விரும்பலை நான் நடிக்க மாட்டேன் எனக்கு கதையே நான் கேட்கல வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுத்துறேன் பாண்டியராஜனுக்கு இந்த வருத்தம் இது இவர் விஜய் சேதுபதியை தேடி போய் விஜய் சேதுபதி முடியாதுன்னு சொல்லி மறுத்தது இந்த பிரச்சனையை வந்து இன்னும் பெருசாக்கி விட்டுச்சு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது பார்த்துட்டா கூட ஒரு ஹாய் ஹால கூட சொல்லாத அளவுக்கு ரெண்டு பேர் வந்து நெஞ்சாவது பகைவர்கள் பயங்கரமான பகைமை உள்ள மாதிரி ரெண்டு பேரும் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க இப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா சத்யஜோதிக்கு வந்து ஒரு படம் வந்து பாண்டியராஜ் கதை சொல்றாரு இந்த இந்த சத்யஜோதிக்கு சொன்ன கதை இதுக்கு முன்னாடி ஜெயம் ரவிக்கு சொல்றாரு ஜெயம் ரவிக்கு சொல்லி ஜெயம் ரவி மாமி மாமியார் இருக்காங்கல்ல சுஜாதா விஜயகுமார் அவங்க தான் இந்த படத்தை தயாரிக்கிறதா இருந்துச்சு ஜெயம் ரவி பாண்டியராஜ் சேர்ந்து படம் பண்ணுறாங்க அப்படிங்கிற வந்து அறிவிப்புகள்லாம் கூட வந்துருச்சு திரையுலகத்தில் அதுக்கப்புறம் வந்து ஜெயம் ரவி மாமியார் அவங்கள பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம் அவங்க கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க ரொம்ப வந்து ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பாங்க அவங்க வந்து பாண்டிராஜை கூப்பிட்டு நிறைய கண்டிஷன்ஸ்லாம் போடுறாங்க இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் இந்த இந்த காட்சியில் என் மருமகன் நடிக்க மாட்டார் அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டோன்னே அப்ப பாண்டாஜன் என்ன நினைக்கிறாரு இது சரியா வராது ஏன்னா வந்து ஒரு ஹீரோ அவரை வச்சு நம்ம வந்து ஒரு கதையில வந்து நாயகனை பயன்படுத்தும் போது ஒரு டேரக்டரா இருக்கிற நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ அது வந்து ஹீரோ நடிக்கிற மாதிரி தான் நல்லா இருக்கும் சோ இப்ப மாமியார் வந்து நடுவுல தலையிடுறாங்க இவங்க வெறும் ப்ரொடியூசரா இருந்தால் பரவாயில்ல மாமியாரா வேற இருக்காங்க பின்னாடி வந்து நம்ம ஒத்துக்கிட்டோம்னா பெரிய சிக்கல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துலேருந்து விலகிறாரு விலகி வந்து தான் அந்த கதையை வந்து சத்யஜோதிக்கு சொல்கிறாரு சத்யஜோதி இந்த கதை கேட்டோன்னே ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க காரணம் என்னென்னா ஜோதியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நல்ல படங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க அந்த நிறுவனம் ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை நம்ம பண்ணலாம் பாண்டியராஜ் யாரை வச்சு பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து ஜெயம் ரவி மறுபடியும் சஜஷன் சொல்கிறார் அது ஆல்ரெடி நான் அந்த கதை சொன்னேன் ஜெயம் ரவி பிடிச்சிருக்கு ஜெயம்பரிச்சே பண்ணலாம் போது அவங்களுக்கு சில தயக்கங்கள் இருக்குது காரணம் என்னென்னா ஜெயம் ரவியோட சமீபத்திய படங்கள்லாம் வந்து பெருசாக போகலை ரெண்டாவது இந்த கதையே பார்த்தீங்கன்னா ஒரு பொரட்டா போடுற மாஸ்டருங்கிற மாதிரி கதை ஒரு பொரட்டா கடையில் ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கதாபாத்திரத்துக்கு வந்து ஜெயம் ரவி சூட் ஆவாரா ஜெயம் ரவி பொறுத்த வரைக்கும் நல்ல ஃபேராக ஒரு குட் லுக்கிங்காக அவர் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் இந்த பாத்திரத்தை எப்படி செட் அவர் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து தயாரிப்பாளருக்கு இருக்கு அதை வந்து பாண்டியராஜ் டேரக்டர்கிட்ட வெளிப்படுத்துறாங்க பாண்டியராஜன்னு சொல்றாரு ஆமா சார் நீங்க சொல்ற மாதிரி உண்மைதான் பட் வந்து அவரை வந்து கொஞ்சம் மாத்தலாம் கதாபாத்திரமா மாத்தலாம் அவ சின்ன சின்னங்கள் நான் ஒரு இயக்குனராக அவரை மாத்திர முடியும் என்னால் அப்படின்னு சொல்றாரு இருந்தாலும் சத்யஜோதி என்ன சொல்கிறாங்கன்னா இல்லை இல்ல பாண்டியராஜ் நீங்கள் வேற ஏதாவது ஒரு ஹீரோ போடுங்களேன் அப்படின்னும் போது சரி நீங்களே சொல்லுங்க யாரை போடலாம் அப்படின்னும் போது அவர் சத்யஜோதி தியாகராஜன் ப்ரொடியூசர் அவர் சொல்றாரு சார் நம்ம விஜய் சேதுபதி போடலாமா அப்படின்னு கேட்குறாரு இவருக்கு பயங்கர ஷாக்கு ஐயோ விஜய் சேதுபதி சுற்றி விஜய் சேதுபதிக்கு பண்ணிட்டாங்களே விஜய் சேதுபதி ஏற்கனவே ஒரு தயாரிப்பாளருக்கு ஒத்துக்கிட்டு அவர் வந்து விஜய் சேதுபதி பண்ணலான்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம போய் விஜய் சேதுபதிய கதை சொல்கிறதுக்கு போனோம் விஜய் சேதுபதி வந்து முடியாதுன்ட்டாரே இப்போ வந்து மறுபடியும் விஜய் சேதுபதிங்கிறாங்களே எப்படி இது ட்ராவல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சில யோசனையிலே இருக்கார் தயக்கத்திலே இருக்கார் அப்போ வந்து சத்யஜோதி தியாகராஜன் தயாரிப்பாளர் கேட்குறாரு என்ன பாண்டியராஜன் விஜய் சொன்னோன்னே சொன்னோன்னா முகமே மாறிடுச்சு ஒரு தயக்கம் இருக்குது உங்களுக்கு ஏன் விஜய் சேதுபதி வச்சு படம் எடுக்கிறதுல உங்களுக்கு உறுப்பம் இல்லையா இந்த பொரோட்டா மாஸ்டர் கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டாக இருப்பார் ரொம்ப பொருத்தமாக இருப்பார் அவரை வச்சு நீங்கள் தாராளமாக படம் பண்ணலாமே அப்படின்றது வந்து தயாரிப்பாளர் வந்து பாண்டியராஜன் சொல்கிறாரு பாண்டியராஜன் சொல்கிறார் இல்லை சார் எனக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு சின்ன ஒரு மனஸ்தவம் இருக்குது அது இப்போ எந் ஒரு காலகட்டங்களில் பசங்க படம் போது ஏற்பட்ட ஒரு மனசாகவும் இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்ந்துட்டே இருக்கு நானும் வந்து பல வெற்றி படங்களை பல கதாநாயகர்களை கார்த்திக் சூர்யா எல்லாம் வச்சு கொடுத்துட்டேன் ஆனால் கூட விஜய் விஜயசெதுவியோட பணியாற்றுறதுக்கு ஒரு சில தடைகள் இருக்கு அவருமே நான் வந்து ஒரு தடவை வந்து வேற ஒரு ப்ரொடியூசருக்கு ஒரு கதையை போய் சொல்றேன் அப்படின்னு சேதுபதி பாட்டு சொல்லும் போது நான் கதையை கேட்க விரும்பல உன்னோட படத்துல நடிக்க விரும்பல அப்படின்னு மூஞ்சல் அடித்த மாதிரி சொல்லிட்டார் சார் தான் எனக்கு இந்த தயக்கம் என்ன செய்யறதுன்னு தெரில அப்படின்னும் போது இப்போ என்ன சொல்கிறார் சத்யஜோதி தியாகராஜன் அவர் நிறைய படங்கள் தயாரித்த இப்போ ஒரு பெரிய தயாரிப்பாளர் தானே அவர் என்ன சொல்கிறார் சிச்சி இதெல்லாம் ஒரு மேட்ராக இருங்க சினிமாவில் இதெல்லாம் சகஜம் யார் உங்கள் இப்போ நரந்திரமா நண்பராக இருக்கா யார் பகைவராக இருக்கா அதெல்லாம் விட்டுருங்க நான் பேசுகிறேன் விஜய் சேதுபதி கிட்டே உங்கள்கிட்ட கொந்தை கேட்க சொல்கிறேன் ஓகேவா அவர் ஓகேன்றனா நீங்கள் போய் கதை சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு சரி சார் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்பயும் சொல்கிறார் பாண்டியராஜன் நான் டேரக்ட் பண்ணுறேன்னு சொன்னால் அவர் முடியாதுன்னு சொல்லுவார் சார் அதை பற்றி நீங்கள் விடுங்க நான் பார்த்துக்கிறேன் நான் வந்து விஜய் சேதுபதியை பேசி நீங்கள் கதை சொல்கிறதுக்கு அவர் ஓகேன்னு சொல்லிட்டாரா நீங்கள் போய் கதை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே சரி சார் அப்படின்னு சொல்கிறாரு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சத்யஜோதி தியாகராஜன் வந்து விஜய் சேதுபதி தொடர்பு கொண்டு சார் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலான்ட்டு இருக்கும் அவர் கதை ஒன்று கேட்டால் ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு அது வரைக்கும் இயக்குநரை பற்றி சொல்லலை ரொம்ப சூப்பராக இருக்குது சார் நீங்கள் பண்ணால் நல்லா நல்லா இருக்கும் போது விஜய் சேதுபதி சொல்றாரு சார் கண்டிப்பா சார் சத்திய ஜோதிங்கிறது ஒரு பெரிய பேனரு நானுமே வந்து வந்து பெருமையை நினைக்கிறேன் நம்ம பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்றாரு அப்போதான் வந்து யார் சார் கதை சொன்னா யார் இயக்குனர் அப்படின்னு கேட்கிறாரு யார் இயக்குனர்னா அவர் வந்து பாண்டியராஜ் தான் இயக்குனர் அப்படிங்கிறாரு அதான் ஃபோனில் தான் பேசுகிறாங்க ரெண்டு பேரும் பாண்டியராஜா அப்படின்னு கேட்குறாரு இந்த ப பசங்க பாண்டியராஜா அப்படின்னு கேட்குறாரு ஆமாம் பசங்க பாண்டியராஜ் தான் அப்படியா அப்படியா அவர் என்னை வச்சு இயக்குறேன்னு சொன்னாரா அப்படின்னு அவர் கேட்குறாரு ஆமாம் சார் அவர் இயக்குவார் சார் ஏன் சார் என்ன சார் பிரச்சனை உங்களுக்கு இல்லை இல்லை அப்படின்னு ஒரு தயக்கம் காட்டுறாரு சார் நாளைக்கு காலையில் வந்து பாண்டியராஜ் உங்களை பார்த்து காசு சொல்லுவார் நீங்கள் கதையை கேளுங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நடிச்சு கொடுங்க கதை பிடிக்கலையன்னா வேண்டாம் ஆனால் வந்து வேற உங்களுக்குள்ள ஏதோ ஒரு சின்ன முரண்பாடு இருக்குது அதை வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு சரி அனுப்புங்க அப்படிங்கிறாரு ஏன்னா பெரிய தயாரிப்பாளர் அவர் சொல்கிறதுனால தட்ட முடியாமல் அனுப்புங்கிறாரு விஜய் சேதுபதியை வந்து பாண்டியராஜன் வந்து ரெண்டாவது ரவியா வந்து போய் சந்திக்கிறாரு சந்திச்சு சார் என்ன சார் பேசலாமா கதை கேட்குறீங்களா நடிக்கிறீங்களா அப்படிங்கும்போது இப்போ விஜய் சேதுபதி சொல்றாரு முதல்ல நீங்கள் கதை சொல்லுங்க கதை எனக்கு பிடிச்சிருந்தா பார்க்கலாம் அப்படிங்கிறாரு விஜய் சேதுபதிக்கு என்ன என்னென்னா கதை நல்லா இல்லைன்னா ஈஸியாக வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கேட்குறாரு கதை வந்து பாண்டியராஜன் சொல்கிறார் ஒரு ரெண்டு மணி நேரம் கதை சொல்கிறாரு பதவியை கேட்டுட்டு விஜய் சேது வந்து அசந்து போயிடிறார் அதாவது வந்து ஒரு புருஷம் பொண்டாட்டி புருஷம் பொண்டாட்டிக்குள்ளே உள்ள பிரச்சனைகள் அது மற்றவங்கள்லாம் தலையிட்டால் என்னென்ன சிக்கல் வரும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அந்த பரோட்டா மாஸ்டர் இருக்கவரு இந்த பொரு பொண்ணை வந்து எப்படி லவ் பண்ணுறாரு அப்படின்னு எல்லாமே ரொம்ப லைவாக இருக்குது ரொம்ப நேச்சுரலாக இருக்குது ரொம்ப சூப்பராக இருக்குது கதை அவர் கிராமத்தில் நடக்கிற மாதிரி மாதிரியான கதை ஒரு வில்லேஜ் பேட்ராப் எல்லாமே இருக்கும்போது பார்க்குறாரு என்னடா இது இந்த கதை ரொம்ப நல்லா இருக்கு இது நம்ம பண்ணால் நல்லா இருக்கும் போல இப்போ இருக்கிற நம்ம மார்க்கெட்டுக்கு இது பெரிய உயரத்தை தருமே அப்படின்னு ஒரு யோசனை சரி பாண்டிராஜ் நம்ம பண்ணலாம் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு பாண்டியராஜுக்கே ஷாக்கு என்ன சார் சொல்கிறீங்க பண்ணுறீங்களா அப்படின்னு பண்ணுறேன் கதை நல்லா இருக்குது பண்ணுறேன் ஆனால் வந்து நம்ம வந்து எப்போ வந்து நீங்கள் ஒரு டேரக்டராக இருங்க நான் ஒரு நடிகனாக இருக்கேன் அதுக்கு மேலே நமக்கு வந்து அது தொடர்ந்து ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் நீங்கள் எதுவும் எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு பரவாயில்ல சார் நான் சொன்னதை நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா நான் எடுக்க போகிறேன் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓகே சொல்கிறாங்க ரெண்டு பேரும் வந்து தயாரிப்பாளர் ரெண்டு பேருக்குமே அட்வான்ஸ் கொடுக்குறாரு பூஜை போடுறாரு தலைவன் தலைவி அந்த படத்தை ஆரம்பித்து பார்த்திங்கன்னா மதுரை தேனி இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பொருட்செலவில் வந்து விஜய் சேதுபதிக்கு ஒரு பெரிய ஹீரோ அவருக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையுமே அந்த படத்தில் வச்சு பாண்டியராஜ் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அறுபது எழுபது நாள் வந்து கிராமத்துலேயே வச்சு படப்பிடிப்பு நடத்துகிறாரு படப்பிடிப்பு நடத்த பத்த போதே பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதியும் பாண்டியராஜும் பெருசா பேசிக்கிறது இல்லை ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா சார் ஓகே சார் அப்படின்னு நான் சார் நீங்க இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு இவர் சொல்கிறதும் ஒரு இயக்குனர் ஒரு நடிகர் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் இருந்தாங்களே தவிர ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஜெல்லாகலை அதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கிரியேட் ஆகலை ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சின்ன வந்து டிஸ்டன்ஸ் இருந்துக்கிட்டே இருந்துச்சு இது வந்து பாண்டியராஜை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும் அது என்ன அப்படின்னா அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான டேரக்டர் அதே நேரத்துல பாத்தீங்கன்னா படப்பிடிப்பு நடக்கணும் வேலை நடக்கணும் அப்படின்னா சாப்பாடு தண்ணியோடு இல்லாமல் வேலை பண்ணுவார் பிரேக் விடுவாங்க அதாவது லஞ்ச் பிரேக் விடுவாங்க ஈவினிங் டிஃபன் பிரேக் கொடுவாங்க இது எல்லாம் எதுவுமே இல்லாமல் நான்ஸ்டாப்பாக வித்தவுட் பிரேக்னு சொல்லுவாங்க அதாவது வந்து வித்தவுட் பிரேக் நீங்கள் நடத்துனீங்கன்னா அதில் ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ் அதாவது லைட் மேன்லேருந்து ப்ரொடக்ஷன் பாய்லேருந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பேட்டா வந்து டபுள் ட்ரிபிளாக ஏறிக்கிட்டே இருக்கும் மத்தியானம் லஞ்ச் கொடுன்னா அது ஒரு பேட்டாக வாங்குவாங்க சாயந்தரம் வந்து டிஃபன் கூடலின்னா அது ஒரு பேட்டாக வாங்குவாங்க இந்த மாதிரி வந்து வித்தவுட் பிரேக்காக வந்து அவர் படப்பிடிப்பு நடத்திட்டு இருக்காரு அப்போ இந்த ஒரு அதாவது கடுமையாக எஃபர்ட் எடுத்து அந்த படத்தை எடுக்கிறாரு இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விஜய் சேதுபதி இந்த படத்தில் நடிக்கும்போது விஜய் சேதுபதிக்கு பாண்டியராஜன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சது ஏன்னா ஒரு இடத்துல ரெண்டு பேரும் ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சிட்டாங்க ரெண்டு பேரும் இனிமேல் பார்க்கக்கூடாது மூஞ்சியில் கூட முழிக்கக்கூடாதுன்னு நினைஞ்ச ரெண்டு பேர் வந்து இணைஞ்சு ஒரு படம் பண்ணியா படம் பணியாற்றுறாங்க அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்குள்ளே பக்கத்து இருந்து பேசி பேசி சாப்பிடும்போது சாப்பிடும்போது ஒன்றா சாப்பிடுவாங்க டீ சாப்பிடும்போது ஒன்றா சாப்பிடுவாங்க இப்படிலாம் இருக்கும்போது ரெண்டு பேருக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆட்டோமேட்டிக்காகவே டெவலப் ஆகுது பகைவர்களாக இருந்தவர்கள் நண்பர்களாக மாற ஆரம்பிக்கிறாங்க ஒரு பாதி படம்லாம் எடுக்கும்போது விஜய் சேதுபதியும் பாண்டியராஜும் நல்ல ஜெல் ஜெல்லாயிரும் ஸோ ரொம்ப வந்து விஜய் சேது வந்து முழுசாக வந்து அந்த படத்தில் வந்து கோஆப்பரேட் பண்ணி நடித்து கொடுக்குறாரு பாண்டி பாண்டியராஜனுமே பார்த்தீங்கன்னா முழுசாக வந்து அந்த படத்தை வந்து அவர் நினைக்கிற மாதிரி எடுக்கிறாரு ஸோ அதாவது பாண்டியராஜனை பொறுத்த இன்னொரு விஷயம் விஜய் சேதுபதியே சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா அதாவது ஒரு நாளைக்கே ஒரு கணக்கு வச்சுருப்பார் போல் இந்த கணக்கை தாண்டிச்சுன்னா ரெட் லைனை தாண்டிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து அலர்ட் பண்ணிடுவார் போல் அது மாதிரி எப்போ பார்த்தாலும் ஷூட்டிங் இல்லைன்னா சும்மா உட்காந்துருந்தாங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்கை பார்க்க ஆரம்பிச்சிருவாராம் இது எவ்வளோ செலவாயிருக்கு இங்கே என்ன கொடுத்துருக்கீங்க அந்த அந்த லொக்கேஷன் சார்ஜ் என்ன கொடுத்துருக்கீங்க எத்தனை லைட் மேன் வந்தாங்க எத்தனை லைட் வந்துச்சு என்னாச்சு ஏதாச்சுன்னு இந்த கணக்கு பார்க்குறதுலேயே இருப்பாராம் அது வந்து வேறு தயாரிப்பாளர் நல்லா கேட்டுங்க ஜோதி வந்து வேறு தயாரிப்பாளர் அவர் த பணம் போடுறாரு அவர் பணம் கூட நம்ம வந்து சிக்கனமா எடுத்து கொடுக்கணும் ஒரு தயாரிப்பாளருக்கு செலவு வைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு ஒரு டைப்பான ஒரு நல்ல டேரெக்டர் தான் பாண்டியராஜு ஸோ இந்த இடத்துல இதே மாதிரி தான் வந்து கேஎஸ் ரவிக்குமார் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அவரை புக் பண்ணீங்கன்னா நிச்சயமா வந்து வெற்றி படமாக மாற்றி கொடுத்துருவாரு தயாரிப்பாளர் லாபம் வர மாதிரி பண்ணி கொடுத்துருவாரு ஸோ அந்த ஃபார்முலாவில் வந்து பாண்டியராஜுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய சிக்கனம்லாம் பண்ணி அந்த படத்தை வந்து ரொம்ப பிரமாதமாக எடுத்துகிட்டாரு விஜய் சேதுபதி வந்து இந்த ப்ரொமோஷனில் ஆடியோ வெளியிட்டு ஏதோ ஒன்றுல வந்து பேசியிருப்பாரு என்ன சொல்லியிருப்பாருன்னா அதாவது தீபாவளி நாளைக்கு விடிஞ்சா தீபாவளி எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா நைட்டில் பார்த்து கெடா வெட்டுறாங்களாம் ஒரு கிராமம் தானே சொன்னேன் எல்லா பக்கமும் கெடா வெட்டி அவங்கவுங்க வீட்டில் தீபாவிலாம் கொண்டாட ஆரம்பிச்சாங்க ஒரு பக்கம் பட்டாசுலாம் வெடிச்சிட்டு இருக்காங்க திருவிழா கோலமாக இருக்கான் ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் வந்து வித்தவுட் பிரேக் நான் சொன்ன நைட் பிரேக்கே இல்லாமல் இவர் ஆடு ஷூட்டிங்கே எடுத்துகிட்டு இருக்கான் அதாவது தீபாவளியோடைய கொண்டாட்டத்தையே வந்து என்னால் என்ஜாய் பண்ண முடியல அப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா அதாவது அந்த ஆடு வெட்டினதில் வந்து சமைச்சு சீக்கிரம் கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா அது விடிய காலையில் தான் கிடைக்கும்ட்டாங்க இப்போதே வந்து சார் வெட்டினதுல ரத்தம் இருக்கு அதை ரத்த பொரியல் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமைய பண்றவங்க வந்து ரத்தத்தில் வந்து பொரியல் பண்ணி கொடுத்தாங்க நான் வந்து சாப்பிட்டேன் அன்னைக்கு தீபாவளிக்கு நெய் கூட இவங்க கொடுக்கல அவங்க கொடுத்தது அப்படின்னார் ஆனா அவங்க கொடுத்தது அப்படின்னார் ரத்த பொரியல் சாப்பிட்டுட்டு தான் நான் அன்னைக்கு ஃபுல்லாக படம் வேலை பார்த்தேன் ஒரு தீபாவளி பொங்கல்னா கூட பார்த்தீங்கன்னா அதை பத்தி சிந்தனையே இல்லாமல் இவர் வந்து பாண்டியராஜர் வந்து படம் எடுக்கிறதுலேயே வந்து ஒரே குறிக்கோளாக இருந்து எடுத்தார் அந்த படத்தை நிச்சயமா இது வந்து ஒரு நல்ல படமா வரும் அப்படின்றத அவர் வெளிப்படுத்தி இருக்கார் அது மட்டும் இல்லாம இந்த ப்ரோமோஷன் மேடையிலே பார்த்தீங்கன்னா விஜய் இது பதிலையும் பாண்டியராஜன் பக்கத்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு நம்ம சொன்னோம்ல இந்த மேட்டரை அதாவது வந்து ரெண்டு பேருமே வந்து பகையுடலாக இருந்தோம் ரெண்டு பேருமே இந்த ச சூழ்நிலை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணம் அந்த படத்தில் ஒன்றா இணைஞ்சு பணியாற்றி இன்னைக்கு வந்து ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களாக மாறிட்டோம் தொடர்ந்து நாங்கள் பணியாற்றுவோம் அப்படிங்கிறத வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க ஸோ இதுலேருந்து என்னென்னா இந்த தலைவன் தலைவி அதாவது இந்த புருஷன் பொண்டாட்டியை சேர்த்து வச்சிட்டோ இல்லையோ இந்த பாண்டிராஜனும் விஜய் சேதுபதிக்குள்ளே இந்த ஈகோ பிரச்சனையை சரி பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் நண்பர்களாக சேர்த்து வச்சிருச்சு பெரிய விஷயம் இது நீங்கள் கேட்டீங்க நித்யா மேனன் நித்யா மேனனை பற்றி கேட்டீங்க இல்லையா நித்யா மேனன் வந்து கொஞ்சம் சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூடாக தெரியும் ஆனால் வந்து அப்படி ஆட்டிடியூடான ஆள் கிடையாது நித்யா மேனன் கொஞ்சம் பார்க்கும்போது கொஞ்சம் திமிர்த்தனமாக பேசுகிற மாதிரி கொஞ்சம் ரஃபாக பேசுகிற மாதிரி கொஞ்சம் டஃப்பாக பேசுகிற மாதிரி அந்த மாதிரி தெரியுமே தவிர நித்யா மேனன் வந்து நான் கேள்விப்பட்ட வகையில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ஒரு நடிகை தான் இந்த கேரக்டர் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் திருச்சிற்றம்பூலமாக அவர் படம் வந்துச்சு தனுஷ் படம் அந்த படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக சூப்பராக நடிச்சிருப்பாங்க தனுஷோட பேர் பண்ணி அதாவது ரொம்ப இன்னசென்ட்டாக அந்த கேரக்டர் என்ன வேணுமோ அதை வந்து அப்படியே கொடுத்துருப்பாங்க அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு வந்து நித்யா மேனன் ஒரு காரணம் ஸோ நித்யா மேனன் வந்து நல்ல நடிகை இப்போ வந்து இட்லி கடையில் பட படத்தில் கூட தனுஷ் வந்து நித்யா மேனன் பேர் பண்ணி நடிச்சு எடுத்துகிட்டு இருக்காரு படம் முடிஞ்சிருச்சு ரிலீஸ்க்கு தயாராகிட்டு இருக்கு ஸோ அங்கே கூட பார்த்தீங்கன்னா நித்யா மேனன் மேலே நிறைய அப்படி சொல்கிறது இந்த மாதிரி திமிர் காட்டுவாங்க ஆட்டிடியூடாக இருப்பாங்க யாரோடையும் பேச மாட்டாங்க கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பாங்க தனாவட்டாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான என்ன பேச்சு பேச்சுக்கள்லாம் வந்துச்சுன்னு சொன்னாங்க பட் என்னதான் இருந்தாலும் வந்து நித்யா மேனன் வந்து ஒரு நல்ல பெண்மணி தான் அவங்க அந்த மாதிரி இப்போ இந்த தலைவன் தலைவியிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃபாக தான் இருந்திருக்காங்க சில பேர் இயல்பாகவே அப்படி இருப்பாங்க அவங்களோட இயல்பு அவங்களோட நேச்சர் அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதை குறையாக சொல்ல முடியாது அதாவது வேணும்ட்டு பண்ணுறாங்க அப்படின்னா அதை நம்ம தப்பாக சொல்லலாம் இயல்பாகவே அப்படி போது அந்த அந்த இடத்துல நம்ம தப்பு சொல்ல முடியாது நித்யா மேனன் ஒரு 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 இன்ட்ரல் சொல்லியிருக்காங்க என்னென்னா என்னை பார்த்து வந்து ரொம்ப டஃப்பாக இருக்காங்க ரொம்ப திமராக இருக்காங்க யார்ட்டையும் பேச மாட்டாங்க ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுவாங்க இப்படிலாம் சினிமா இண்டஸ்ட்ரியில் பேசுகிறாங்க உண்மை என்ன அப்படின்னா நான் வந்து சின்ன வயசுலேயே நான் பிறந்தோடனே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டாங்க நான் ஒரு தனிமையான சூழ்நிலையிலே எப்போவுமே இருந்தேன் எப்போவுமே தனிமையிலே இருந்து இருந்து பார்த்திங்கன்னா எனக்கு கூட இருக்கிறவங்களோடையெல்லாம் பழகிறதுக்கு பிடிக்காத மாதிரியே ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு நிறைய பேர் கூட இருந்தால் கூட எனக்கு தனிமையில் இருக்கிறது தான் பிடிக்கும் கூட்டமாக இருக்கிறது பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி கோவம் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து தனிமையில் இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க வெளிப்படுத்தி அது ஒரு காரணம் இன்னொரு நகைச்சுவாக ஒரு சொல்லுவாங்க ஒரு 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 ப ஏதோ ஒரு ஒரு படம் பார்க்க போயிருக்கும்போது ப்ரீவியூ ஷோ பார்க்க போயிருக்கும்போது நித்யா மேனன் வந்து அங்கே வந்திருப்பாங்க யாரோ ஒருத்தர் வந்து நித்யா மேனன் வந்து இப்படி கை கொடுப்பாரு ஹலோ மேடம் அப்படின்னு வரு அப்போ நித்யா மேனன் வந்து கை கொடுக்காம இப்படி கும்பிட்டுட்டு எனக்கு ஃபீவரு அதனால தான் நான் கை கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சில நிமிடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா மிஸ்கின் அங்கே வருவார் மிஸ்கின் வந்தோடனே நித்யா மேனன் ஓடி போய் மிஸ்கினை கட்டி பிடிச்சிப்பாங்க ரெண்டு பேரும் வந்து ஹக் பண்ணிப்பாங்க ரெண்டு பேரும் தங்களுடைய அன்பை பரிமாறிப்பாங்க அப்பே உள்ளவங்களாம் என்ன பேசுனாங்கன்னா அதாவது கை கொடுத்தாலே ஃபீவர் விட்டுங்கிறாங்களே இப்போ மிஸ்கின் மட்டும் கட்டி கட்டிபிடிச்சு தங்களோட அன்பை வெளிப்படுத்துகிறாங்களே இப்போ ஃபீவர் ஒட்டா ஒட்டாதா அப்படிங்கிற வந்து அந்த பேச்செல்லாம் அந்த நேரத்தில் இருந்துச்சு ஸோ மித்யா மேனனை பொறுத்த வரைக்கும் சில நடிகர்கள் வந்து அந்த மாதிரி பழக்கமாக இயல்பாக இருப்பாங்களே தவிர அவங்க நல்ல நல்ல பெண்மணி தான் நல்ல நடிகை தான் நிறைய காதல் ஏற்பட்டு இனிமேல் லவ்வே பண்ண மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரிலாம் ஆமா அதுவும் சொல்லியிருந்தாங்க அதாவது வந்து நிறைய காதல் தோல்விகளும் அவங்களுக்கு இருக்கும் போல இந்த மாதிரி தனிமையா இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா யாராவது வந்து உங்களுக்கு மேலே அன்பு காட்ட ஆரம்பிச்சாங்கன்னா அந்த அன்பை வந்து பரிபூர்ணமா அவங்க நம்புவாங்க அதாவது முழுமையா நம்ம மேல இவங்க அன்பு காட்டுறாங்க நமக்காண்டி ஒருத்தர் வந்துட்டாங்க நமக்கு ஆறுதல் காட்டுறாங்க நமக்கு அன்பு காட்டுறாங்க நமக்கு பாசம் காட்டுறாங்க அப்படின்னு நினைப்பாங்க அதாவது அவங்க தேடுவாங்க அதாவது தனிமையா இருக்கிறவங்க வந்து தேடுவாங்க யாராவது நம்ம மேல பாசம் காட்ட மாட்டாங்களா அப்படின்னு தேடுவாங்க அப்படி இருக்கிற சூழ்நிலையில யாராவது வந்து வந்து பழகும் போது அவங்களுக்கு வந்து அது காதலா இருக்கும் அந்த காதல் வந்து பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க சில காதல்கள்லாம் முறிஞ்சு போயிருக்கு பல நேரங்களில் காதல் தோல்வியாக இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க எனக்கு காதலே வேணாண்டா சாமி அப்படிங்கறதெல்லாம் கூட அவங்க சொல்லியிருக்காங்க ஸோ இதெல்லாம் வந்து அவங்க வாழ்க்கை அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க தனிமையிலே இருந்ததுனால சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு மற்றபடி வந்து இயல்பாக நல்ல பெண்மணிதான் ஸோ இந்த படம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய பேக் ஸ்டோரி இருக்கு இதே ஒரு படமா எடுக்கலாம் போல இருக்கு தலைவன் தலைவி படம் வர்றதுக்கு இவ்வளவு பெரிய பேக் ஸ்டோரி இருக்கு அதுக்கு வந்து ஒரு பத்து வருஷம் அதுக்கு இவங்க வெயிட் பண்ணி விஜய் சேதுபதியும் இவங்க ரெண்டு பேரும் சேர்த்துக்கல சார் நிச்சயமா ஆமா ஆமாம் அதாவது வந்து தலைவன் தலைவி நம்ம பேசின மாதிரி இந்த ப பல பேரை வந்து சேர்த்து வச்சுருக்கு அதாவது வந்து தயாரிப்பாளர் தியாகராஜன் சத்யஜே தியாகராஜன் உதவியோட ரொம்ப வருஷமா பகையாக இருந்த இயக்குனர் பாண்டியராஜனும் நம்ம விஜய் சேதுபதி சேர்ந்துருக்காங்க இது ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா விஜய் சேதுபதி ஒரு நல்ல நடிகர் பண்பட்ட நடிகர் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் இன்னைக்கு வந்து சோல்ட்ரு பண்ணி நடிப்பாரு அதாவது வந்து அதாவது பஞ்ச் டைலாக் பேசுறது அந்த ஹீரோவாக நடிக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு கதாபாத்திரத்தின் நாயகனாக வந்து நடிக்கிறார் கதையின் நாயகனாக வந்து விஜய் சேதுபதி நடித்து மகாராஜாலாம் பார்த்திங்களா எக்ஸலண்ட்டாக இருக்கும் பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் அது மாதிரி நிறைய படங்களில் நம்ம வந்து விஜய் சேதுபதியோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துருக்கோம் மாஸ்டர் மாதிரியான படங்களில் வில்லனாகவும் நடித்து ஹிந்தி கெனடா ஹிந்தி த கனடா த தெலுங்கு எல்லா படத்துலையும் வில்லனாகவும் பல படங்களில் நடித்து எல்லா லாங்குவேஜ்லேயும் கிட்டத்தட்ட பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அளவுக்கு இன்றைக்கி வந்து விஜய் சேதுபதி வளர்ந்துருக்காரு ஸோ அப்படிப்பட்ட ஒரு நடிகர் இந்த பக்கம் பாண்டியராஜனை பொறுத்த வரைக்கும் நல்ல வந்து படங்களை தரமான படங்களை அதாவது வந்து ஏதோ ஒன்று குத்துப்பாட்டு கச்சாமுச்சான் படங்கள்லாம் எடுக்காமல் தரமான படங்களை எடுத்து கொடுத்தாரு அதாவது கடைக்குட்டி சிங்கம் மாதிரியான எல்லாம் கொடுத்து கொடுத்த பாண்டியராஜன் அவரும் ஒரு நல்ல இயக்குனர் ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தில் சேர்ந்து இந்த படமும் நல்லா ஓடுதுன்னு சொல்கிறாங்க இன்றைக்கி ரிலீஸ் ஆகிடுச்சு வெற்றி படம் இந்த படம் வந்து ஒரு சூப்பராக இருக்குது அதாவது வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனையை அழகாக அழகாக வந்து சொல்லியிருக்காங்க வேறு யாரும் இதில் தலையிடாமல் அவங்களே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி கதையை சொல்லியிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் ஸோ இந்த படம் வந்து வெற்றி படம் போது இந்த வெற்றி கூட்டணி அதாவது நல்ல நடிகர் அந்த நல்ல இயக்குனர் அவங்க ரெண்டு பேருமே மறுபடியும் சேர்ந்து தொடர்ந்து நல்ல நல்ல படங்களை வந்து தமிழ் திரையை ரசிகர்களுக்கு கொடுக்கணும் அதுதான் நம்மளோட ஆசையாக இருக்குது ஓகே சார் அந்த படத்தில் வர நித்யாமன் விஜய் சேதுபதி மாதிரி ரொம்ப நாள் இவங்க கத்தி கத்தி ரொம்ப நாள் சண்டை போட்டு அதில் கிளைமேஸ்லேஸ் அந்த மாதிரி சேர்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார் பாபா மாஸ்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் மகா நல்ல வந்து ஃப்ரெண்டாக நடிச்சிருந்தாரு உனக்குலாம் டான்ஸ் ஆட தெரில அவமானப்படுத்திட்டா சொல்கிறாங்களே பாபா பாஸ்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல டான்ஸ் மாஸ்டர் அவர் பொதுவாக அந்த டான்ஸ் மாஸ்டர் ஹீரோ இந்த பிரச்சனை வந்து வழக்கமாகவே வரும் என்ன பிரச்சனைனா சொல்லிக் கொடுக்குற ஸ்டெப்ஸை வந்து எல்லாராலையும் எல்லா நேரங்களையும் ஆடிட முடியாது இந்த மாதிரி நிறையா நடக்கும் டான்ஸ் மாஸ்டருக்கும் நடிக்கிறவங்களுக்கும் நடக்கும் ஸோ அப்படி இருக்கும்போது நான் மகாநில படம் நீங்கள் சொல்கிறீங்களா அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி ஒரு சின்ன கதாபாத்திரம் நடித்துப்பார் ஃப்ரெண்ட்ஸோட டான்ஸ் ஆடுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸும் சீக்வன்ஸு எடுக்கும்போது விஜய் சேதுபதிக்கு டான்ஸ் சரியாக வரல அதாவது மூமெண்ட் சரியாக வரல இது வந்து இது நடக்கும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து நல்ல டான்சராக அப்படின்னா நிச்சயமாக நல்ல டான்சர் கிடையாது நல்ல நடிகர் ஃபைட் சீக்வன்சஸ்லாம் நல்லா பண்ணிடுவார் ஆனால் டான்ஸ் பெருசாக பண்ண மாட்டார் ஸோ அந்த மாதிரி வந்து அவர் பண்ணாத அந்த டான்ஸ் பண்ண முடிய பண்ணாத சூழ்நிலையில் அன்னைக்கு அந்த அந்த படத்துக்கு வந்து பாபா பாஸ்கர் வந்து டான்ஸ் மாஸ்டர் வந்திருக்காரு பாபா பாஸ்கர் வந்து விஜய் சேதுபதியை வந்து எல்லோரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபுல்லாக இருக்கும்போது திட்டப்படும் என்னைய ஆடுற நீமே இதெல்லாம் ஒரு டான்ஸ் ஆஸ்ட் ஒரு ஸ்டெப் வைக்க தெரில நீலாம் எப்படி நடிகனா வருவேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு இது வந்து விஜய் சேதுபதிக்கு வந்து சுருக்குன்னு பட்டுருச்சு அதாவது வந்து என்னடா நம்மளை வந்து இப்படி வந்து கேவலப்படுத்திட்டாங்க அதுவும் இல்லாமல் இவ்வளோ பேர் கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது பேர் இருக்கிற யூனிட்டே இருக்கிற இடத்துல நம்மளுக்கு கேவலை பற்றி அசிங்கப்படுத்திட்டாங்க ஏன்னா அது மானமே போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாபா மஸ்கர் மேலே கடுமையான கோவம் எப்படி பப்ளிக்கில் நம்ம திட்டலாமா அப்படின்னு ஸோ அந்த கோவம் வந்து பல நேரங்களில் இருந்திருக்கு இப்போ இந்த படத்தில் வந்து பாபா பாஸ்கர் டான்ஸ் மாஸ்டர்னு சொன்னோன்னே எப்போ பாண்டியராஜ் பாண்டியராஜனோட எப்படி வந்து பிரச்சனை சரியாச்சோ மாதிரி பாபா பாஸ்கர் டான்ஸ் மாஸ்டர்னு சொன்னோன்னே அவர் பாட்டு எடுத்துகிட்டு போகிறான் அந்த இந்த படத்தில் தலைவன் தலைவையில் விஜய் சேதுபதி ஆடுவாராம் ஆடிட்டு பாட்டு முடிச்சுட்டு வந்தோன்னே அவர் யாரோ ஒரு ஹஸ்டன்ட் கூப்பிட்டு ஏய் பாபா பாஸ்கர் பாபா பாஸ்கர் அப்படிங்கிற மாதிரி முதுகுலே அடிப்பாராம் நேரே பாபா பாஸ்கரை வச்சுக்கிட்டே அது என்னென்னா அவருடைய கோபம் அதை வந்து நக்கலாக வந்து ஒரு ரெஸ்டரெண்ட்டை கூப்பிட்டு அடிப்பாரான் என்னடா போடா அப்படி இப்படின்லாம் சொல்லுவாராம் இது வந்து பாபா பாஸ்கரும் பார்த்துட்டு இருந்திரு பார்த்துட்டு சரி பரவாயில்ல நம்ம அன்னைக்கு திட்டம் அந்த மனசில் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுறாரு போல் அப்படின்னு நினச்சிருக்காரு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பாட்டெல்லாம் நிறையா பாட்டுகள் தொடர்ந்து எடுக்கும்போது பாபா பாஸ்கருக்குமே விஜய் சேதுபதிக்குமே எப்படி பாண்டியராஜுக்கும் விஜய் சேதுபதிக்கும் படம் வளர வளர நட்பாச்சும் அதே மாதிரி பாபா பாஸ்கருக்கும் இப்போ விஜய் சேதுபதிக்கும் அந்த நட்பு வந்து மறுபடியும் வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு ஸோ இது இதெல்லாம் வந்து எப்படின்னா சினிமாவில் அப்பப்ப நடக்கிறது அதாவது இது வந்து இதை நம்ம இந்த மாதிரி சினிமா நடக்கிற சகஜம்தான் இதை நம்ம தவிர்க்க முடியாது இன்னொரு விஷயம் அந்த இடத்துல நம்ம சொல்லணும் என்ன அப்படின்னா பாண்டியராஜனுக்கும் விஜய் சேதுபதிக்கும் கடுமையான போராட்டம் இருந்திருக்கு கடுமையான எதிர் எதிர்ப்பு தன்மை ரெண்டு பேருக்கு இருந்திருக்கு அதை வந்து பிக் பாஸ் நடத்தினார் இல்லையா விஜய் சேதுபதி அந்த இடத்துல கூட வந்து பதிவு பண்ணியிருப்பார் என்ன சொல்லியிருப்பாருன்னா அதாவது நானும் பாண்டியராஜு அந்த டேரக்ட் பேர் சொல்லாமல் சொல்லியிருப்பார் பாஸில் நானும் ஒரு இயக்குனர் பார்த்தீங்கன்னா சந்திக்கவே கூடாது இனிமே நாங்கள் எந்த காலத்துலேயும் முகத்திலேயே முடிக்கக்கூடாதுன்னு நினைச்சோம் ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தலைவனுக்கு நான் சேர்ந்து படம் பண்ண படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற அது இந்த தலைவன் தலைவி தான் சொல்லியிருக்காரு ஸோ சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிரந்தர நண்பர்களும் இல்லை நிரந்தர எதிரிகளும் இல்லை ஸோ இது வந்து விஜய் சேதுபதி பாண்டியராஜனுக்கும் பொருந்தும் விஜய் சேதுபதி பாபா பாஸ்கருக்கும் பொருந்தும் இது வந்து சினிமாவில் உள்ள எல்லாருக்குமே பொருந்தும் ஓகே சார் இது தலைவன் தலைவலி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ரெஸ்லிங் மாதிரியே இருக்குது படம் மாதிரியே தெரில உள்ளே வந்து அவ்வளோ ஃபைட்டிங் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது ஒரு ஃபைட்டிங் படம் மாதிரியே இது ஆரம்பித்து முடிஞ்சிருக்குன்னே சொல்லலாம் தேங்க்யூ சார் london